வணக்கம். தங்கமயில் ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. இதை கேட்ட அவங்க அம்மா, என்னடி இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, என்னைய வீட்டிலேருந்து அனுப்பி தான் விட்டுருந்தாங்க, நீ என் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் முடிச்சு விட்டுட்ட அப்படிங்கும்போது மயிலோட அம்மா சொல்கிறாங்க, நான் என்னடி இப்படி வரும்னு என்னங்கடி நினச்சேன். அவங்க வீட்டுக்கு எதிராக இருக்கவங்க வந்து ஏட்டிக்கு போட்டி பண்ணுவாங்க, இந்த வகையில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பண்ணி அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு தக்க பாடத்தை புகட்டலாம், மாப்பிள்ளையை நம்மளை தேடி வர மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா இப்படி ஆகும்னு நான் நினைக்கல. வேறு ஒரு பிளானும் என்கிட்ட இருக்குது, அதை வச்சு அந்த பாண்டியன் குடும்பத்தை நான் என்ன பண்ணுதேன் பாரு அப்படிங்கும்போது, ஏம்மா இவ்வளவு அசிங்கப்பட்ட பிறகும் உனக்கு வந்து அடங்கலை என்னம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம், என்னடி அசிங்கப்பட்டோம், இது என்ன அசிங்கப்பட்டோம், பெருசாக ஒன்றும் கிடையாது, சரியா, கண்டிப்பாக அந்த பாண்டியன் குடும்பத்தை நம்ம ஜெயிச்சே ஆகிறோம், யோ வாரும் அப்படின்னு அவங்க வீட்டுக்காரரை கூப்பிட்றாங்க. என்ன பாக்கியம், சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், உனக்கு எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு தான் முக்கியம், ஆ உன் சொக்காரன்ட்ட போய் நான் கேட்டேன்னு பைசா வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. எந்த சொக்காரங்கிட்ட அப்படிங்கிறாங்க. மணிக்கிட்ட தான் ஒரு 1 லட்ச ரூபா கேட்டிருக்கேன் அப்படிங்கும்போது, 1 லட்ச ரூபாயா, அவன் எப்படி நம்மளுக்கு தருவான் அப்படிங்கிறாங்க. இந்த வீடை உனக்கே விற்றுதுன்னு சொல்லிட்டேன், இருக்குது இந்த ஒத்த வீடு தான், இந்த வீடை கொடுத்தா அவன் தாரேன்னு சொல்லிட்டான், இந்த 1 லட்ச ரூபாயை வச்சு நம்ம அந்த பாண்டியன் குடும்பத்தை பாடாப்படுத்துருவோம் அப்படிங்கும்போது மயில் சொல்கிறாங்க, இதோட நிப்பாட்டிக்காம்மா, இதோட நிப்பாட்டிக்கா, நீ என்ன பண்ணாலும் சரவணமாமா நீ வேண்டான்ட்டு போயிட்டார், எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு போயிட்டார், நீ என்ன பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. பார்த்தல ராஜோட அப்பாவும் சித்தப்பாவும் அவங்களுக்கு எங்கள் குடும்பம் ஆகாது தான், ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் விட்டு கொடுக்காம உண்மையை சொல்லிட்டு போயிட்டாங்க. உண்மை தான் எங்கேயும் ஜெயிக்கும். நான் முதல்ல உன்கிட்ட சொன்னேன், நான் படிச்சிருக்க 12 தான் படிச்சிருக்கேன், எனக்கு நகை பெருசாக இல்லை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் நீ மூடி கல்யாணம்னா 1000 பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீ 1000த்துக்கு 1500 பொய் சொல்லி கல்யாணத்தை முடிச்சு வச்ச. கடைசியில் என்னாச்சு, நான் தினம் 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 சங்கடப்பட்டு நொந்து நூலாகி இருந்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் ஒரு இடம் அனுப்புனாங்க. சரி கொஞ்ச நாள் கழிச்சு அவர் மனம் மாறி வந்துடுவாருன்னு நினைக்கும் போது நீ அப்படி செய் இப்படி செய்ன்னு செஞ்ச, முடிஞ்சு போச்சு, மொத்தமாக சோலி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயில் அப்பா, ஏம்மா தங்கமயில் சொல்கிறது சரிதானே பாக்கியம் அப்படிங்கிறாங்க. யோ நீர் போயிடும், நான் ரொம்ப கடுப்பில் இருக்கேன், என்ன இவன் என்னன்னா நான் பண்ணதெல்லாம் தப்புங்க, நான் வந்து என்னடி பண்ணேன், என்ன பண்ணேன், 2 பொம்பளை பிள்ளைய நான் பெற்றுப்புட்டேன், உனக்கு கல்யாணம் ஆனால் தான் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகும், அப்படி தானே உனக்கு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயில், ஆமாம் இப்படி சொல்லி சொல்லி தான் என்னை அனுப்புனேன், என்னையும் வீட்டுக்கு வர வச்சிட்டேன், இதே மாதிரி தங்கச்சிக்கும் போய் சொல்லி வாழ்க்கையை வம்பாக்காத, வா மலர் அப்படின்னு சொல்லி தங்கச்சியை கூப்பிட்றாங்க. உடனே என்னக்கா அப்படிங்கிறாங்க. இன்னுமேல் அம்மா பேச்சையும் அப்பா பேச்சையும் கேட்காத, நீ படித்து நல்ல வேலைக்கு போ, வேலைக்கு போனப்புறம் நீனா உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சிக்க, இவங்க சொல்ல கேட்காத அப்படிங்கும்போது பாக்கியம் ஒரு மாதிரி ஆகிறாங்க. தங்கமயிலு, இந்த விஷயத்தில் நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், ஆனால் இன்னொரு விஷயம் பண்ண போகிறேன், அந்த விஷயத்தை பார்த்தா நீனே வந்து அம்மா சரியாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைப்பேன். யோ பாருங்கய்யா, உங்களை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய கொழுந்தன் வீட்டுக்கு போகிறாங்க. என்ன மைனி வாங்க உட்காருங்க, என்னாச்சு வீட்டு பக்கத்துலேயே வரமாட்டேங்கியா அப்படிங்கும்போது, நான் தான் வீட்டு பக்கத்தில் வந்தால் பணம் கிணம் தரமாட்டேங்க, அப்புறம் நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் அப்பா பேசுகிறாரு. மைனி சொன்னாவோ வீடை வந்து என்கிட்ட விற்றுதேன், 1,00,000 ரூபா நீங்கள் வந்து முன்பணமாக வேணும் அப்படின்னாங்க. நான் தாரேன், ஆனால் மற்றவங்கக்கிட்ட நீ வந்து டக்கால்ட்டி பண்ணது மாதிரி என்கிட்ட பண்ணக்கூடாது. மற்றவங்ககிட்ட நான் அந்த வீடை தாரேன் வீடை தாரேன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிய, ஆனால் ஒருத்தருக்கும் கடனையும் திருப்பி கொடுக்கல, வீடையும் கொடுக்கல. எனக்கு அப்படி இல்லை, நீங்கள் வந்து வீடை எழுதி தரணும், இப்போ ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி கொடுத்துப்புட்டு வாங்கிடுங்க, 1,00,000 ரூபா இப்போ வாங்கியிருக்கேன், என்ன மீதி தொகையை நான் கொடுத்துட்டு வீட்டை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் பாக்கியம் இல்லையே, நான் எழுதி தரேன்லாம் சொல்லலையே, தரேன்னு தானே சொல்லியிருந்தேன் அப்படிங்கும்போது, நீங்கள் பாருங்கள், உங்களை நம்பி நான் 1,00,000 ரூபா தரேன், தரும்போது எனக்கு அது புரோசனமாக இருக்கணும்ல, அதனால் நீங்கள் என்ன செய்யணும், எழுதி கொடுங்கோ அப்படிங்கிறாங்க. இல்லை நான் எழுதிலாம் கொடுக்க மாட்டேன், வைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மைனி பணம் தர முடியாது, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பார்க்க பாக்கியம் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு, ஐயோ என்னையா கொஞ்சம் உட்கார எப்படி சொல்லுதான் பணம் தர மாட்டேங்கான் அப்படிங்கிறாங்க. நான் தான் சொன்னேனே பாக்கியம், நம்மளை நம்பி யாரும் தர மாட்டாங்க, நம்ம ஏகப்பட்ட பேர்ட்ட என்ன செஞ்சுருக்கோம், பணத்தை வாங்கியிருக்கோம், திருப்பி கொடுக்கல அப்படிங்கும்போது எப்படி தருவாங்க அப்படிங்கிறாங்க. பாக்கியம் அப்போ வீட்டை கொடுக்கலையா அப்படின்னு. நான் எப்படியா வீட்டை கொடுப்பேன், கொடுக்கணும்னு சொன்னேன், இப்படி ஒரு சக்காரன்ட்ட சொல்லி வாங்கிடலான்னு பார்த்தேன், நடக்கலை. வா நமக்கு தெரிஞ்ச செட்டியார் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்காங்க. கேட்டு, தலைவரே என் வீட்டை உங்களுக்கு விற்கிறேன், பணம் கொடுங்க அட்வான்ஸாக அப்படிங்கிறாங்க. அவர் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்ன பாக்கியம், அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் நம்மகிட்டே வந்துட்டியா, வாய்ப்பே இல்லை, போயிட்டு வாங்க, உங்கள் வீடு நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னையா இப்படி எல்லோரும் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பிறகு என்ன பாக்கியம், வீடு எப்படி நீ இப்போ நினச்சி நம்பி தருவாங்க அப்படிங்கிறாங்க. உங்களை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது வாரோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே தங்கமயில் வந்து ரொம்பவே சாப்பிடாம உட்காந்துட்ருக்காங்க. அப்போ அவங்க தங்கச்சி பாக்கியத்தை சொல்லுதாங்க, ஏம்மா அங்கே பாரு, நீ போனதுலேருந்தே அக்கா வந்து அழுதுகிட்டு தான் இருக்குது, அக்கா சாப்பிட மாட்டேங்குமா, நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. தங்கமயில் எதுக்கும் கவலைப்படாதம்மா, நீ சாப்பிடு, சோறு இருந்தால் தானம்மா சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கும்போது, எம்மா நீ போயிரு, நான் உன் மேலே ஏகப்பட்ட கடுப்பில் இருக்கேன், என் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டுட்டு நீ வந்து பழமொழியை சொல்லிகிட்டு இருக்க பழமொழி அப்படின்னுட்டு இருக்காங்க. இதை கேட்டாங்க தங்கச்சி, ஏக்கா நீ எனக்காக சாப்பிடுக்கா அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுக்காங்க. உடனே பாக்கியம் வந்து தங்கமயில்ட்ட சொல்லுதாங்க, இங்கே பாரு உன் மாப்பிள்ளை, அதாவது இந்த வீட்டு மருமகன், மூத்த மருமகன் சரவணன் வந்து கோவத்தில் தான் சொல்லியிருக்காரு, உன் பாசம் புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவார். ஆமாம் ஆமாம் வருவார், நம்ம இப்படி பண்ணால் எப்படி வருவாங்க, எங்கள் அத்தை எங்கள் மாமன் எல்லாருமே வந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க நீ சொன்ன, அப்படி எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி ராஜோட அப்பாவும் சித்தப்பாவும் சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொன்னதை வந்து அந்த ஏற்றுக்கிட்டாங்கள, பெரிய ஆள்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்கல்ல, ஏற்றுக்கிட்டு தானே வந்து அது அப்படி ஒரு இதை சொன்னாங்க ஆ அப்படிங்கிறாங்க. உடனே என்னடி அப்படி ஆகிப்போச்சு, இதுக்கு மேலே எத்தனை இதோ இருக்குது, மேலே எதுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. அம்மா சத்தண்டாமல் இருந்துரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாக்கியம் வந்து கேட்குற மாதிரி இல்லை, யார்ட்டையாவது பணத்தை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்காங்க. அப்புறம் சரி ரைட்டு, வீட்டு பத்திரத்தை வச்சா தான் முடியும் அப்படின்னு சொல்லி பத்திரத்தெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல வைக்காங்க. தங்கமயில் காலையிலே பார்க்காங்க, இங்கே இருந்தால் சரி வராது, நம்ம ஏதாவது தான் பண்ணிகிட்ருப்போம், நம்ம கடுப்பாக இருக்கும், நம்ம எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலை பார்த்து போயிருந்தாங்க. அங்கே போய் கோயிலே உட்காந்துருந்தாங்க. இங்கே பாக்கியம் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் தங்கமயிலை தேடி அலையுதாங்க. அப்போ பாக்கியம் வந்து பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வந்து வாசலில் பார்க்காங்க, ஒரு வேளை தங்கமயில் இங்கே வந்துருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த சக்திவேலுக்கு சரியான கடுப்பாயிருது. என்னம்மா நீ இங்கே வந்து நிற்க அப்படிங்கும்போது, இல்லை என் மகன் வந்தாலும் பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீலாம் எந்த மூஞ்சி வச்சுமா அங்கே வர, எங்கள் வீட்டு ஆளுகளை அப்படி பண்ணியிருக்க இப்போ இங்கே வந்து நிற்க அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ உங்கள் வீட்டு ஆளுன்னு சொல்லுதீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், எனக்கும் பாண்டியனுக்கும் என் குடும்பத்துக்கும் ஆகாது தான், அங்கே இருக்குது என் தங்கச்சி, என் தங்கச்சி பிள்ளைய அவங்களுக்கு ஒன்று நாங்கள் விடுவோமா, விட மாட்டோம், நாங்கள் என்னென்னாலும் பேசிப்போம், அடுத்த ஆள்கிட்ட விட மாட்டோம், ஒழுங்காக கிளம்பி போயிரு, உன் மகன்லாம் இங்கே வரலை அப்படின்றாங்க. இவங்க திரும்பி போகும்போது சரவணன் பார்த்துட்றாப்புல. சரவணன் வந்து நேரில் வராப்புல பாக்கிட்ட வந்து, நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க, எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. தங்கமயிலுங்க வந்தாலும்னு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. தங்கமயிலும் வர முடியாது, ஒரு மயிலும் வர முடியாது, இங்கே வந்து இன்னும் தங்கமயில் வர வாய்ப்பே இல்லை, தங்கமயில் இடத்துல வேறு யார் வேணால் வருவாங்க அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை அது ஒரு நாள் நடக்காது, என் மவளை காங்கலை, எங்கே போனான்னு தெரில அப்படிங்கிறாங்க. அதுக்கு எங்கே போனாங்களோ அங்கே போய் தேடு, அங்கே போய் பாருங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்றாங்க. இங்கே எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியம் யோசித்து பார்க்காங்க. சின்ன வயசில் நம்மக்கிட்ட வந்து வருத்தப்பட்டுட்டு போனால் எங்கே போவா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஒரு கோயிலுக்கு போவா அப்படின்னா அந்த கோயிலுக்கு போய் பார்க்காங்க. அங்கே போய் தங்கமயில் படுத்து கிடக்காங்க. ஏ என்னடி இங்கே வந்து தரையில் படுத்து கிடக்க அப்படிங்கும்போது, ஆமாம்மா இங்கேயாவது நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தேன், இங்கேயும் வந்துட்டியா அப்படிங்கும்போது, நான் ஒன்றுமே பண்ணலடி, உன் மாப்பிள்ளை சீக்கிரம் வர்றதுக்கு அதுக்கு ஒரு வழி பண்ணுவோம் வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிருந்தாங்க.
இங்கே பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில் கடைக்கு யாரும் போகாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து கோமதி சொல்லுதாங்க பாண்டியன்கிட்ட, ஏங்க நீங்கள் மறுபடியும் கடைக்கு போங்க, நம்ம அப்படி ஒன்றும் எதுவும் செஞ்சிடலையேங்க, நம்ம வந்து எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லி தானே அனுப்பி விட்ருக்காங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம், அதனால் நீங்கள் கவலைப்படாதங்க போங்க அப்படிங்கும்போது, இல்லை கோமதி, யார் முகத்தை நான் எப்படி பார்க்கணுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னு கேட்டால் நான் தங்கமயில வந்து என் பிள்ளையில ஒரு ஆளாக தான் பார்த்தேன். எல்லோரும் கூப்பிடுவோம் மட்டும் மயில் அப்படின்னு தான் கூப்பிடுவேன், உனக்கே தெரியும். ஆனால் அந்த பிள்ளையோட நடிச்சுக்கிட்டு இந்த வீட்டில் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியல. எல்லா பிள்ளைகளுக்கும் நான் நல்லது செஞ்சுட்டேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சரவணனுக்கு நான் எப்படி பண்ணிட்டேனே. செந்தில் அவனுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டான், நல்லா இருக்கான். கதிரும் அவனுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டான், நல்லா இருக்கான். இப்படி நம்ம வந்து சரவணனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சு இப்படி ஆகிட்டே அப்படிங்கிறாங்க. ஏங்க இதை நினச்சிக்கிட்டு இருந்தால் என்னங்க செய்ய முடியும்? நம்மளை மாதிரியே அவங்களும் நல்லவங்களாக இருப்பாங்கன்னு நினச்சோம். இல்லை, அதை நினச்சி வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணுங்க. நம்ம ஒரு வக்கீலை போய் பார்த்து வரலாம் அப்படிங்கிறாங்க கோமதி. சரி வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனோன்னே அவங்க பையன் சரவணனை கூப்பிட்டு வாங்க பேசிக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே சரவணனையும் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ எனக்கு அந்த தங்கமயில் வேண்டாம், வைக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி ரைட்டு, நம்ம என்ன பண்ணுவோம் பண்ணலாம் பாண்டியன், அப்போ அவங்க மருமக வேணாம்னு தீர்த்துட்டு வேறு கல்யாணம் பண்ண போகிறீங்களா அப்படிங்கும்போது, இல்லையா அது இல்லை, இப்போ வந்து ஒரு கடுதாசி அனுப்புங்க, செஞ்ச தப்பை உணர்ந்து என்ன திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி ஒரு கடுதாசி அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கோமதி, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை கோமதி, நம்மளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையே இருக்குது, ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கோம், ஒரு பிள்ளைய முடிச்சு கொடுக்க போகிறோம், பொசுக்குன்னு நம்ம எதுவும் செஞ்சிட முடியாது என்ன அப்படிங்கும்போது சரவணனுக்கு சரியான கோவம் வருது. என்னப்பா நினச்சிட்ருக்கீங்க, நம்ம குடும்பத்தையே தூக்கி உள்ளே வச்சுருக்கா, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லியிருக்கா அப்படிங்கும்போது, டேய் அது சொன்னது தங்கமயில் கிடையாது, சொன்னதும் எங்கள் அம்மா, உன் கூட வாழ போகிறது நம்ம வீட்டில் இருக்க போகிறது தங்கமயில் தான் என்ன, அதனால் வந்து நீ அதுக்கு வருத்தப்படாத, ஒரு கடுதாசி மட்டும் அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு சரவணனுக்கு விருப்பமே இல்லை. சரி அப்பா சொல்லி அம்மா சொல்லி மீற முடியல, ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ண வைக்கி குடும்பத்தையே தூக்கி உள்ள வச்சிட்டோம்னா அந்த பையனுக்கு ஒரு வருத்தம். அப்போ இங்கேருந்து ஒரு நோட்டீஸ் போகுது. போனோன்னே அதை பார்த்துட்டு பாக்கியத்துக்கு பயங்கர சந்தோஷம். பார்த்தியா மயிலு, பார்த்தியா உன் புருஷன் உன் கூட சேர்ந்து வாழ தான் விரும்புதாரு, அனுப்பியிருக்காரு பார்த்தியா அப்படிங்கும்போது, ஏம்மா இது அப்படியாம்மா வந்திருக்கு, அப்படியாம்மா வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கச்சிக்கிட்டு இதை படித்து காமி அப்படிங்கிறாங்க. அவங்களும் படித்து காமிக்காங்க. இந்த மாதிரி இருக்குக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் எப்போ வரணும்னு சொல்லலையே அப்படிங்கிறாங்க. ஏக்கா இல்லை 15 நாளுக்குள்ளே வரணும்னு சொல்லியிருக்கு, 15 நாளுக்குள்ளே போக்கா அப்படிங்கிற. அப்புறம் என்ன இன்றைக்கே போட்டா அப்படிங்கும்போது இவங்க சொல்லுதாங்க பாக்கியம், இப்போ போகாத மயில், 15 நாள்னு சொல்லியிருக்கல, 15வது நாள் போ, இப்போ போனோன்னா மறுவாதி இருக்காது, கொஞ்சம் அவங்களும் உன் மேலே உள்ள கோபத்தை மறந்துக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் போ அப்படிங்கிறாங்க. உடனே நீ சொல்கிறம்மா இந்த ஒரு வார்த்தையை உன்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காங்க. இங்கே சரவணனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரவணன் தங்கமயில் ஃபோனும் எடுக்க மாட்றாங்க. சரவணனுக்கு மன நிம்மதி இல்லை, வேலைக்கும் தான் போகலையே, நேராக தண்ணி சாப்பிட போயிடுறாரு ஃப்ரெண்ட்ஸுகளோட, ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காரு. இங்கே வீட்டில் நேரம் ஆயிடுது. சரவணனை ஆளை காங்கலேன்னு சொல்லி எல்லோரும் தேடி அலையுதாங்க. அப்போ அங்கே ஒரு தண்ணி சாப்பிட்ற இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி பாண்டியனுக்கு தெரிய வந்துடுது. பாண்டியன் அங்கேருந்து நிற்காரு. அப்பா அப்படிங்கிற, அப்பா எங்கே இருக்கடா வந்த அப்படிங்கும்போது மனசு கவலைப்பா, ரொம்ப சங்கடமாயிட்டு அப்படிங்கும்போது எல்லோருக்கும் கவலை இருக்குடா, உங்கள் அம்மாவுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, அதுக்காக எல்லோரும் வந்து நிற்க முடியுமா, சரியாக வருமா, இன்னும் இந்த பழக்கத்தை வச்சுக்கிடாத. நான் ஊரில் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், இந்த பாண்டியனை மாதிரி யாரும் நினைக்க முடியாது, பிள்ளைகளை வளர்க்க முடியாது, அப்படி முடியாது இப்படி முடியாதுன்னு சொல்லுவேன். இப்போ நீங்களே இப்படி இருந்தால் நான் என்னடா பண்ண முடியும், அப்பாவுக்கு மனம் தாங்குமாடா, என்னடா நீ அப்படிங்கிறாங்கப்பா. நான் பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் எல்லாருக்குமே மன சங்கடமாக இருக்குது. ஏன்னா சரவணனை பார்க்க, ஏன்னா சரவணன் ரொம்ப நல்லவனாக இருந்தவர். அதனால் சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கொடுத்து சரவணன் தூங்க சொல்லிடுறாங்க. சரவணனுக்கு மனமே இல்லை, தங்கமயில் எனக்கு வேண்டவே வேண்டாங்கிற முடிவில் இருக்கார். ஆனால் அப்பாவும் அம்மாவும் வந்து தங்கமயில ஒரே இடமா அனுப்பக்கூடிய மனநிலை இல்லையே, குறிப்பாக அப்பா வந்து தங்கமயில் இங்கே வந்தால் வரட்டும் அப்படின்ற மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே கவலை. காலையிலே எந்திரிச்சோடனே சரவணன் காஃபி டீயை கொடுக்காங்க. கொடுத்தோன்னே, அப்பா நான் உங்கள்கிட்ட பேசணும்பா, ஏன் இந்த குடும்பத்தில் எல்லார்ட்டையும் பேசணும் அப்படிங்கிறாங்க சரவணன். சரி சொல்லுப்பா, என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா தங்கமயில் இந்த வீட்டுக்கு வேண்டாம்பா அப்படிங்கும்போது பாண்டியன் சொல்கிறாங்க, சரவணன் நீ ஒரு சைடாக பார்க்க, ரொம்ப யோசிச்சு பாரு, நான் யோசிச்சு தான் அந்த முடிவை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட செந்தில்னு சொல்லுதாரு, அண்ணன் சொல்கிறது தான் சரிப்பா, சரவணன் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ ராஜியும் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாவுக்கு சரியான கோபம், இந்த வீட்டுக்கு அவங்க வரக்கூடாது அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, எல்லோரும் கோபத்தில் சொல்லுதீங்க, கொஞ்ச நாளுக்கு கழித்து நீங்களே மனம் மாறி சொல்வீங்க அப்படின்னு அவர் வெளில போயிடுறாரு. இங்கே சரவணன் வேலைக்கு கிளம்புறோம்மா அப்படிங்கிறாங்க. டேய் நீ நான் சரியாயிட்டியா, நீ போயிட்டு வந்துடுவியா அப்படிங்கிறாங்க. போயிட்டு வந்துடுவான் அப்படிங்கிறாங்க. நான் செந்தில் நீ போகணாம்ண்ணே, இன்றைக்கி நான் லீவு தான், நீ வீட்டில் இரு அப்படிங்கிறாங்க. இல்லைடா வீட்டிலேயே இருந்தோம்னு வச்சுக்கோயேன், அந்த தங்கமயில் நம்மளுக்கு பண்ணது கடுப்பு தானே நினைவு வருது, அதை நினச்சிக்கிட்டே இருந்தால் கடுப்பாயிரும், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அங்கே வேலை செய்கிற இடத்துல சரவணன் வந்து வேலையை கவனிக்காமல் தனக்கு நடந்ததையே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ அந்த ஓனர் அதை பார்த்துக்கிட்டே இருக்கார். என்னப்பா நீ வேலைக்கு வந்திருக்க கடைக்கு இங்கே வியாபாரத்தை பார்க்காம நீ என்னத்தையோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க அப்படிங்கும். இல்லையா, என் சூழ்நிலையை நினச்சிட்ருக்கேன் அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தால் வேலையை விட்டு வீட்டில் போய் நினச்சிட்ருப்பா, நீ கிளம்பு பேசாமல் வீட்டுக்கு போ அப்படின்றாங்க. ஏன்னா வீட்டுக்கும் போயிருந்தாங்க, வேலைக்கே வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எங்கள் அம்மா கேட்காங்க, என்ன சரவணா வேலைக்கு போகிறேன்ட்டு போனீங்க, இங்கே இவ்வளோ நேரத்துக்கு வந்து நிற்கியே அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா என்னை வேலைக்கு வேணான்ட்டாங்க, நான் அங்கே போய் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், நான் எதுக்குமே லாய்க்கு இல்லையாம்மா அப்படி இப்படின்னோடனே, என்னடா இப்படி பேசுகிற, எல்லா வகையிலையும் லாய்க்கு தான், நீ வந்து மளிகை கடை வேண்டாம், நான் வந்து பழைய வேலைக்கே போனால் சரியாயிருவேன்னு சொல்லிட்டு தான் அங்கே போனேன், அங்கே உங்கள் ஓனர் இப்படி அனுப்பியிருக்காரு, இப்போ நீ உன் கடையை திறந்து போய் உட்காரு போ அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நாளிலேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுறாரு. மறுநாள் காலையிலே மளிகை கடைக்கு போகிறாரு. எல்லோரும் சரவணன்ட்டு நடந்ததே கேட்காங்க. சரவணனுக்கு பயங்கர வெக்கையாக இருக்குது. அப்போது எப்பா நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இனிமேல் வீட்டுக்கே போகக்கூடாது, நம்ம அந்த ஊருக்கு போகணும், கடைக்கு போகணும், பழைய வேலைக்கும் போகணும் அப்படின்னா நம்மளை கண்டிப்பாக வந்து எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம இருக்க முடியாது, எங்கேயாவது போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பஸ் ஏறி வெளியூரை பார்த்து போயிடுறாங்க. போயிட்டு செல்ஃபோனையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டுதாங்க. சரவணன் தேடி தேடி பார்க்காங்க, ஒன்றும் நடக்கலை. அப்போ எல்லோரும் ஒவ்வொரு மூலைக்காக தேடுதாங்க, பழனிவேல் எல்லாருமே தேடுதாங்க. அப்போ சக்திவேல் குடும்பத்தில் என்ன அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி பழனிவேல்கிட்ட கேட்காங்க. கேட்கும்போது சரவணனை காங்கலை, அவன் எங்கே போனான்னு தெரில அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. ஐயோ இந்த பையன் எங்கே போனான்னு தெரிலையேன்னு சொல்லி பாட்டியும் அழுகுது, என்னடா சரவணன் இப்படி போக மாட்டானே வைக்க மாட்டானே அப்படின்ட்டு. தெரிஞ்ச ஊருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்காங்க. சரவணனோட அக்கா மச்சான் எல்லோரும் வந்துடுறாங்க. எங்கேயுமே இல்லை, செல்லுன்னு ஆஃப்னு வருதுன்னு சொன்னோன்னே அவங்க ஸ்டேஷனில் போய் ஒரு பேப்பர் எழுதி கொடுக்காங்க. இந்த மாதிரி சரவணன் நினச்சி எங்கே போனாலும் வச்சான்னு தெரியல அப்படின்ட்டு. உடனே ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே கோமதி சாப்பிடாமையே இருந்துகிட்ருக்காங்க. இங்கே கோமதி மேலே நினவு வந்துடுது சரவணனுக்கு. உடனே சரவணன் ஃபோன் அடிக்கார். ஏம்மா நான் சரவணன் பேசுகிறேன் அப்படிங்கும். எங்கடா இருக்க அப்படிங்கும்போது, ஏம்மா நான் நல்லா தான் இருக்கேன், வெளியூருக்கு வந்துட்டேன், அந்த ஊரில் நான் இருக்கிற வரைக்கும் சரி வராதும்மா, பார்க்குறவங்க எல்லாருமே உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நீ நல்ல பையனாக இருந்தா இப்படி வாழ்க்கை வம்பாக்கிட்டே வம்பாக்கிட்டேன்னு கேட்காங்க, எனக்கு பதில் சொல்ல முடியல. அதுபோக அந்த தங்கமயிலை நான் எவ்வளோ விருப்பமாக கல்யாணம் முடித்தோம்மா, பிடிச்சி தானம்மா கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன், இப்படி இருக்கும்போது வந்து இவ்வளோ ஏமாற்றிருக்கலாமா, அது போக நடந்ததுக்கெல்லாம் நம்ம தான் காரணம்னு சொல்லி இவ்வளோ பேர் உள்ள வச்சுட்டு நான் உங்கள் முகம் உங்கள் முன்னாடி லாந்தும் போது எனக்கே சங்கடமாக இருக்குது, என்னால் இவ்வளோ பேர் சங்கடப்பட்டிருக்கியே அப்படிங்கும்போது, டேய் சரவணா என் மூத்த பையன்டா நீ கிளம்பி வாடா ஆ அப்படிங்கும்போது, எனக்கு முன்னாடி தான் அக்கா இருக்கலாமா அப்படிங்கிறாங்க. இல்லைடா அவன் என்கிட்ட இவ்வளோ பாசமாக இருந்ததில்லை, என் மூத்த பையன் நான் உன்னை தான் நினைக்கேன், நீ வா சரவணா, நீ வராமல் அம்மா சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறாங்கம்மா. நல்லா இருப்ப சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி வீடியோ கால் பண்ணுறாரு. இங்கே கோமதி சாப்பிட்றாங்க, ஒரு கட்டத்தில் சாப்பிட்றாங்க.
சரவணன் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அதில் ஒரு ஆள் சரவணன் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு, என்னப்பா ஒரு மாதிரி பேசுறியா அப்படிங்கிறாங்க. இல்லைங்கய்யா, விரும்பி கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன், எங்கள் குடும்பத்தை இப்படிலாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது, அப்படியா தம்பி, தம்பி நான் ஒன்று சொல்லுதேன், உங்களுக்கு அது சரின்னு பட்டா பாருங்கள் அப்படிங்கிறாங்க. என்னங்கய்யா அப்படிங்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு நடந்துச்சு, கல்யாணம் நின்று போச்சு, மாப்பிள்ளை வேற ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு ஓடிட்டான்னு சொல்லிட்டாங்க, அதனால் கல்யாணம் நின்றுட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பியாப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே தங்கமயில் மேலே உள்ள கோவத்தில், சரிங்கய்யா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், பொண்ணுக்கு சம்மதமானு கேளுங்க அப்படிங்கிறாங்க. வாங்க தம்பி பொண்ணு வீட்டுக்கு போவோம்னு சொல்லி சரவணனை கூப்பிட்டு போகிறாங்க அந்த இடத்துக்கு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.